நம் விரல் நம் குரல், இளைஞர்களின் வாக்கு யாருக்கு? மே 16 ஜனநாயகத்தினுடைய தேர்தல் திருவிழா. அந்த தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போகிறதுன்றது வந்து இளைஞர்கள் தான். அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க, என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க அப்படின்றத வந்து அவங்ககிட்டே கேட்போம். தமிழ்நாட்டோட அரசியல் தலைவர்களில் யாரை உங்களுக்கு பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படின்றத முதல்ல சொல்லுங்கள்.
எனக்கு வந்து cho ramasamy அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவர் எந்த அணிக்கு ஆதரவாக பேசுகிறோ அந்த அணிக்கு வாக்களிப்போம். ஏன்னா அரசியலை முன்கூட்டியே கணிக்கிற அளவுக்கு சோ ராமசாமிக்கு போதுமான திறமை இருக்குது.
எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு vaico ரொம்ப பிடிக்கும். அவரோட பேச்சாற்றல், அந்த பேச்சாற்றல்னாலே இப்போ வந்து அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சாற்றல்னாலே அவர் வந்து கட்சியில் வந்து ஒரு பவருக்கு வந்தவர். அது மாதிரி அவரோட பேச்சாற்றல், அவருடைய சிந்தனைகள் வந்து புதிய சிந்தனைகளாக இருக்கும். ஸோ வந்து எனக்கு வந்து அவரை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா cho ramasamy அவர் தான் ரொம்ப பிடிக்கும். எதுக்கு அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாத உண்மைகள் அவர் யதார்த்தமாக மக்களுக்கு புரிய வைக்க, அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து அதாவது இப்போ இருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆளுமை வந்து அடுத்தவங்களோடத விட ரொம்பவே கூடுதலாக இருக்கும். அவங்க முன்கூட்டியே வந்து கல்விக்காக நிறைய செயல்கள் வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
எனக்கு இப்போ இருக்கிற தலைவர்கள் பார்த்தா விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா இதுதான் உண்மை அப்படின்னு அவர் போல்டாக சொல்லுவார். எதாக இருந்தாலும் யாருக்கும் பயப்பட மாட்டார். அவரை பற்றி எத்தனை கமெண்ட்ஸ் வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இப்போ வரைக்கும் ஸ்டடியாக நிற்கிறார் அவர். அவரோட தலைப்பில் அவரோட கொள்கையில் ஸ்டடியாக நிற்கிறார். அதனால அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் வந்து திருமாவளவன். அவர் ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவர், இந்த மாதிரி அப்படின்னு ஒரு பெரியவர் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு தனி ஒரு மனிதனாக, ஒரு தனி மனித ஒழுக்கம் அப்படின்ற இதுவாக அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இப்போ இருக்க அரசியல் தலைவர்களில் பிடிச்சது வந்து செல்வி jayalalitha தான். ஏன்னா அவங்களோட ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஒழுங்கா நல்லா இருக்கும், போலீஸ் போலீஸாக இருப்பாங்க.
எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவரும் வந்து தொல் திருமாவளவன் தான். அது காரணம் என்ன அப்படின்னா வந்து பல பேர் வந்து அவரை ஒரு தலித் தலைவர் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் எந்த சாதி பேராலேயோ இல்லை மதத்தின் பேராலேயோ இல்லை வேறு எந்த எதோட பேராலேயோ மக்கள் ஒடுக்கப்படும் போதெல்லாம் வந்து ஒரு அதிகமாக குரல் கொடுக்குற ஒரு தலைவராக இருக்கார்.
எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் வந்து சீமான். அவர் வந்து தமிழ் பற்றோடையும் அந்த தமிழர்களுக்காக அவர் பேசுகிறதும் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சு.
உங்கள் ரெண்டு பேர்த்திட்டையும் cho ramasamy வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேருமே சொன்னீங்க. நான் கேட்டிருந்தது வந்து அரசியல்வாதி அப்படின்றது தான். நீங்கள் வந்து சோ வந்து ஒரு பத்திரிகையாளராக பார்க்குறீங்களா, அரசியல்வாதியாக பார்க்குறீங்களா?
அரசியல்வாதி கண்டிப்பாக.
அரசியல்வாதியாக தான் பார்க்குறீங்க.
அதிமுக அணிக்கு கூட்டணி, அதிமுக அவர்களுக்கு ஆதரவாக தான் இருக்கார். ஒரு அரசியல் அவர் துக்ளக்கோட மீட்டிங் நடக்கும்போது ஒரு முறை எல்லா முறையுமே சரி அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு பேச்சை தான் தருவார்.
நீங்கள் வந்து jayalalitha பிடிக்கும்னு சொல்லும்போது வந்து அதுக்கு சொன்ன முக்கியமான ரீசன் வந்து போலீஸ் வந்து போலீஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னதான். அதிகப்படியான லாக்அப் மரணங்கள், அதிகப்படியான லத்தி சார்ஜ், இது எல்லாமே வந்து இந்த கவர்மெண்ட்டில் நடந்திருக்கு. ஒரு போலீஸ்னால் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த ஃபேக்ட் பற்றி எனக்கு உண்மையிலே தெரியாது. அண்ட் ஒன் மோர் திங், பஸ்ஸில் நான் கேட்ட ஒரு விஷயம் உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து வா மச்சான் அடிச்சுட்டு போகலாம் அவனை அப்படின்னு சொல்கிறான். இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, டே இது கல்யாண் ஐயா ஆட்சியாக இருந்துச்சுன்னா நானே உன்னை லாக்அப் திறந்து வெளியே கூப்பிட்டு வந்துடுவேன், இது அம்மா ஆட்சி, உன்னை பெயிலில் கூட எடுக்க என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறான். பயம் இருக்கும், தவறு செய்வதற்கு ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும்.
திறன் வந்து vaico அவர்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் நிறையாவே இருக்கிறதா நான் நம்புகிறேன்.
எனக்கு பிடிச்ச தலைவர் யாருன்னா செல்வி jayalalitha அம்மா தான். பெண்கள் நம் நாட்டின் கண்கள் என்பதை சரியாக நிரூபிச்சிட்டாங்க அவங்க.
நிறைய பேரை வந்து காலில் விழ வைக்கிறது, அவங்கள வெயிலில் காத்திருக்க வைக்கிறது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது மக்கள் அந்த மாதிரி செய்கிறாங்க. அவங்களுக்கு
இப்போ அவங்க வேண்டான்னு சொன்னான்னா இவங்க செய்வாங்களா?
வேண்டான்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து
ஏன் அவங்க சொல்லலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு வந்து மக்கள், அதான் மக்களை வந்து அவங்க வந்து ரொம்ப நேசிக்கிறாங்க. அதனால அவங்க வந்து மக்கள் எது செஞ்சாலும் அமைதியாக.
கோவிலில் நடக்கிற மாதிரி.
எனக்கு ரொம்ப பிடிச்ச அரசியல் தலைவர் வந்து நல்லக்கண்ணு ஐயா தான். ஏன்னா வேறு எந்த தலைவர்கிட்டுமே இல்லாத ஒரே விஷயம் எளிமை. அந்த எளிமைங்கிறது அவர்கிட்ட ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. இத்தனை வருஷம் எந்த கூட்டணியும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவர் மக்களுக்கு சேவை சேவை, அவ்வளோதான். அந்த எளிமைங்கிற ஒரு விஷயமே போதும். ஒருத்தர் தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த எளிமைங்கிற ஒரு விஷயம் போதும்.
இன்றைக்கி எளிமையாக இருக்கிறவர் ஒரு தலைவராக ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
தாராளமாக நடத்த முடியும். அதுக்கு நம்ம தான் முன்னெடுக்கணும். நம்ம விளம்பரப்படுத்தவங்களை மட்டுமே தான் பார்க்குறோம். எளிமையாக இருக்கிறவங்கள கண்டுக்கிறது இல்லை. அவரை விளம்பரப்படுத்தினா கண்டிப்பாக அவங்களையும் பார்ப்போம். அந்த மாற்றம் நம்மக்கிட்ட இருந்தால் வரணும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச அரசியல் தலைவர் வந்து விஜயகாந்த் அவர்கள். எதுவாக இருந்தாலும் தைரியமாக யார் முன்னாடி வேணால் பேசுகிற ஒரு ஆற்றல் கொண்டவர். அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் செல்வி jayalalitha தான். என்னதான் அவங்க மேலே விமர்சனங்கள் அதிகமாக இருந்தாலும் யார்கிட்டயுமே இல்லாத ஒரு பவர், அந்த ஒரு அயர்ன் லேடி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு டெசிஷன் மேக்கிங்லேயும் அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. யோசிக்க மாட்டாங்க மீன்ஸ் தயங்க மாட்டாங்க.
எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் வந்து பாமகவில் இருந்த GK மணி அப்படின்றவர். அவர் பாமகலேருந்து வெளியே ஆற்றின தொண்டெல்லாம் பார்த்தா சரி அடுத்து இவர் தான் முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பார் ராமதாஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தபோது திடீர் திருப்பமாக அவரோட மகன் அன்புமணியை அறிவிச்சிட்டார். அவரே அறிவிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அது வந்து GK மணியோட துரதிருஷ்டவசமா இல்லை கெட்ட காலமா அப்படின்னு தெரில எனக்கு.
அப்போ உங்களுக்கு அன்புமணி பிடிக்காதா?
இல்லை, சுத்தமாக பிடிக்காது.
நீங்கள் பாமகவை ஆதரிப்பீங்களா?
பாமகவை ஆதரிக்க மாட்டேன். GK மணி முன்னிறுத்தி நடத்தினா நான் ஆதரிப்பேன்.
ஓ,
எனக்கு பிடிச்ச தமிழக அரசியல் தலைவரில் வந்து ஒருத்தர் திரு விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா மற்ற அரசியல் தலைவர்களில் இல்லாத ஒரு குணம் வந்து மனிதாபிமானம் அவர்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது.
இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு 5 வருஷமாக வந்து அவர் எந்த ஆர்ப்பாட்டமோ பெரிய போராட்டங்களோ முன்னெடுக்கலை.
கடைசியில் தேர்தல் வருது அப்படின்றப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் மொத்தமாக எல்லா தலைவர்களையும் கூட்டிகிட்டு போனார்.
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நிறைய மக்கள் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஊடகம் வந்து அவரோட இமேஜை மாற்றிடுது. அதாவது அவரை என்ன சொல்கிறதுனா அவரை வந்து ஒரு கார்ட்டூன் விளம்பரமாக மாற்றிடுறாங்க.
எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்னா தொல் திருமாவளவன் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து ஒரு அடித்தட்டு மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அது தலித்துகள் மட்டும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி நின்னு குரல் கொடுக்கறது அவர் மட்டும்தான். ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது தனி ஒரு ஆளாக நாடாளுமன்றத்தில் இலங்கை தமிழர்களுக்காண்டி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்தவர் அவர் மட்டும்தான். அவரை வந்து ஒரு தலித் தலைவராக குறுக்கி பார்க்கக்கூடாதுன்னு என்னுடைய எண்ணம். அது
உங்கள் எல்லாத்துலேயுமே கேட்ட இதில் கேள்வியில் வந்து 2-3 பேர் வந்து 2-3 கட்சிகள் வந்து வரல. ஒன்று வந்து திமுக, கலைஞர் ஸ்டாலின் அப்படின்றது, இன்னொன்று வந்து பிஜேபி, இன்னொன்று வந்து காங்கிரஸ் ராகுல் அப்படின்றது. யாராவது ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு விஷயங்களை பற்றி சொல்லுங்கள். கலைஞரை வந்து ஏன் பிடிக்காது அல்லது நான் ஏன் பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்றதுக்கான ரீசன் யாராவது சொல்லுங்கள்.
திமுக அந்த பேஸில் பார்க்கணும். கலைஞருடைய பேச்சுக்கள் எல்லாமே பிடிக்கும். ஒரு டிசிஷன் மேக்கிங்கிறது ஒவ்வொருத்தரையும் கேட்டு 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 மைனாரிட்டி திமுக அரசுன்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஒரு டிசிஷன் கூட அவரால் எடுக்க முடியாமல் நாற்காலிக்கு 4 பக்கமும் ஒவ்வொருத்தர் இருக்கிறதுனால அவரால் டிசிஷன் சரியாக எடுக்க முடியல. ஸோ மற்றபடி அவருடைய இருக்கிற கொள்கைகள் எல்லாம் பிடிக்கும். டிசிஷன் எடுக்க முடியல, லேட் ஆகுது. இந்த ஒரு காரணத்துக்காக திமுக வராமல் இருக்கலாம்.
ஸ்டாலின் பற்றி சொல்லணும்னா ஒரு போன வருஷம் வரைக்குமே அவர் மேலே கெட்ட மதிப்புன்னு ஒன்று இல்லாமல் இருந்தது. இப்போ நமக்கு நாமேன்னு ஒன்று ஆரம்பித்தார். அது போயிட்டே இருந்தது. அது பார்க்குற வரைக்கும் ஓகே, ஏதோ சினிமாவில் நடிக்கிற மாதிரியே சித்தரித்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த மழை வெள்ளத்தப்போ வந்து அது சென்னைக்கு வர வேண்டிய கூடிய நேரத்தில் தான் மழை வெள்ளம்னு வந்தது. அப்போ அதை நிறுத்தி வச்சுட்டு வீட்லேயே உட்காந்துட்டு அது முடிஞ்சப்புறம் மறுபடியும் நமக்கு நாமேன்ட்டு ஆரம்பித்து வந்ததுன்னும் போது எனக்கு எரிச்சலை கிளப்பி விட்டுருச்சு அவர் பண்ணது. இத்தனை நாளாக இருந்த ஒரு நியூட்ரலான மதிப்பு வந்து கெட்ட இடத்துக்கு போயிடுச்சு அவர் மேலே இருந்தது.
பிஜேபி அப்படிங்கும்போது ஆர்எஸ்எஸ் துணையால் மதவாதம் பெருசாக பரப்புகிற மாதிரி தான் ஒரு இது இருக்கே தவிர அவங்களோட கொள்கைகள் வந்து எல்லா தரப்பினருக்கும் வந்து ஏற்புடையதாக எல்லாருக்கும் மேலே கொண்டு வர மாதிரி ஒரு கொள்கைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதனாலே பிஜேபி வந்து பெரும்பாலும் தென் மாவட்டங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒதுக்கப்படுறதுக்கான காரணம் இதுவாக தான் இருக்கும்.
கூட்டணி பேரங்கள் வந்து முடியலை, முடிஞ்ச பிறகு தான் வந்து வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்க முடியும் அப்படின்னா கூட இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைப்படி யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த தேர்தலின் வெற்றி அதிமுகவிற்கே.
என்னுடைய ஆதரவு அதிமுக.
கண்டிப்பாக என்னோடதும் அதிமுக தான்.
அதிமுக தான்.
மக்கள் நல கூட்டணி.
அதிமுக.
திராவிட முன்னேற்ற கழகம்.
அதிமுக.
இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்க வாய்ப்பு நிறைய இருக்குது.
அதிமுக.
திமுக.
திமுக.
நோட்டா.
அதிமுக.
யாருக்குமே நம்ம ஓட்டு போட பிடிக்கலன்னா அந்த நோட்டால வந்துட்டு we can.